Hello friends, welcome to DHRONA ACADEMY. So இன்றைக்கி நம்ம அந்த லைவ் டெஸ்ட் வந்து என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு புதிய சமச்சீர் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த 9 இயல், அந்த 9 இயல் இருக்கக்கூடிய இலக்கணம் சம்பந்தமான கொஷின். ஓகேவா? ஸோ ஏன்னா ஆறாவது புக் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அதே கண்டென்ட் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, ஒரு 40 கொஷின் எடுத்திருக்கும். 40 இங்கே ஈஸியான கொஷின் தான். ஏன்னா ஆறாவது, ஏழாவது, எட்டாவது வரைக்குமே வந்து எளிமையாக தான் இருக்கும். நைன்த்து டென்த்து போகும்போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். எப்பவும் போல தான் ரெண்டே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான். லைவ் கடைசி வரைக்கும் அட்டன் பண்ணுங்கள். லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ மார்க்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், டேஷ் என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். செயலை குறிக்கும் சொல் டேஷ் எனப்படும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வினை. வினை என்னும் சொல்லுக்கு தான் செயல்னு சொல்லிட்டு பேர். ஓகேவா? தொழில் வரா, இங்கே தொழில் வராது. ஓகேங்களா? ஏன்னா இங்கே சொல்லுன்னு கேட்கும்போது, ஓகேவா, சொல்லுன்னு கேட்குற இடத்துல வந்து வினை சொல் தான் வரும். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் என்ன? பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி, சினை பெயர்ப்பா. அடுத்து மூணாவது, ஆயுத எழுத்து ஒலிக்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு? ஆயுத எழுத்து ஒலிக்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு? ஸோ ஆயுத எழுத்துனாலே எவ்வளோ தான்? அரை மாத்திரை தான். ஓகேங்களா? நம்ம ஆயுத எழுத்துக்கும் மெய் எழுத்துக்கும் எவ்வளோ சொல்லியிருக்கோம்? அரை மாத்திரை தான் வந்து சொன்னோம். ஓகேவா? அடுத்தது, ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது டேஷ் எனப்படும்.
சூப்பர். ஆன்சர் ஆப்ஷன் இடுகுறி சிறப்பு பெயர். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை மட்டும் சொன்னால் சிறப்பித்து சொல்றதுனால இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேங்களா? அடுத்தது, ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் கீழ்கண்ட எது தவறானது? இன்னொரு ஆன்சர் அக்கெழுத்து. அக்கேனம் தான் இருக்கே தவிர அக்கெழுத்துன்னு கிடையாது. ஓகேவா? அப்போ அதுதான் தெரியாது. ஆப்ஷன் பி தான் தப்பு. அடுத்த ஆறாவது கேள்வி, சொல்லின் இடையில் வராத சொற்கள் எவை? ஸோ இடையில் வராத சொற்கள் எதுவுமே கிடையாது, மேற்கூறிய எதுவும் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது, எந்த இடத்தில் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்? ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி அளபெடையில் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா அளபெடை தான் நம்ம இருக்கும், உயிரெழுத்து வந்து சொல்லுக்கு இடையில வரும், மற்ற எங்கே இடத்துமே வராதுன்றதை நம்ம சொன்னோம். அடுத்த எட்டாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டவைகளை கவனி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போட்டிருங்க. ஐயப்பன் ஆண்ட்ரூஸ் அவர் கரெக்டாக போட்டிருக்காரு. மற்றபடி எல்லாருமே, அப்புறம் ஹரிணி முருகன், ஸோ அவங்களாம் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே வந்து தவறு தான். ஸோ இந்த எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ மட்டும்தான் சரி, ஆ மட்டும்தான் சரி. வினா எழுத்துக்கள் 5 வகைகள் ஓகே. ஆனால் வினா எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5 என்னது? ஏ யா ஆ ஓ வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஓ, நான் வச்சது நெடில் ஓ, ஓ ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. ஸோ அப்போ இது தப்பு. அப்போ ஏ மட்டும்தான், அது ஆ மட்டும்தான் சரி. ஓகேவா? கேள்வி முழுசாக கவனிங்க. நம்ம இது ரெண்டு பார்த்த உடனே உடனே எல்லாமே கரெக்டாக நம்ம நினச்சிருவோம். ஓகேவா? ஏன்னா இந்த இடத்துல அந்த சுழியை நீங்கள் விட்டுருவீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது 9, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் பண்பு பெயரினை குறிக்காத சொல்லினை தேர்ந்தெடுக்கவும். கண்மை தான் இது, கண்ணில் வைக்கக்கூடிய மை இது வராது. சரிங்களா? மீதி எல்லாமே வரும். சதுரம், நன்மை, செம்மை இது எல்லாமே வந்து பண்பு பெயர்கள் தான். கண்மை மட்டும் வராது. ஓகேங்களா? 10வது பொறுத்துக. ஸோ இது என்ன வரும் ஆன்சர்? தொழில் பெயர் என்ன வரும்? பாடுதல் தொழில் பெயர். ஓகேவா? ஸோ ஈ வரா மாதிரி ஒன்று தான் இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் பிப்பா. அவ்வளோதான், இல்லை வேறு எதுவுமே நம்ம சொல்லத்துக்கே இல்லை. இந்த ஒரு ஆப்ஷன் பார்த்தாலே போட்டலாம். அடுத்தது நண்பன் என்ற சொல்லுக்கு உரிய மாத்திரை அளவினை தேர்ந்தெடுக்கவும். ஸோ நண்பன் என்ன வரும்? நா வந்து ஒரு மாத்திரை, பா வந்து ஒரு மாத்திரை, இன்னு இன்னு மெய்யெழுத்து அரை மாத்திரை. அப்போ 1 2 3, 3 மாத்திரை. Answer option B. அடுத்து 12, உயிரெழுத்துக்களில் எத்தனை எழுத்து நீண்டும் எத்தனை எழுத்து குறுகியும் ஒலிக்கும் இயல்புடையவை? சிலர் ஏ போடுறீங்க, பார்த்து போடுங்க. ஓகே, உயிரெழுத்துக்கள் எத்தனை எழுத்துக்கள் நீண்டும் நீண்டு ஒலிக்கக்கூடியது வந்து நெடில் எழுத்துக்கள் 7, குறுகி ஒலிப்பது குறுகிய எழுத்து, குறி எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5. அப்போ 7, 5 தான் வருமே தவிர 5, 7 வராது. முதல்ல என்ன கேட்டிருக்குமோ அதான் போடணும். ஓகேங்களா? 13, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எந்த எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்?
Super, answer option D. க ச த இது மட்டும் தான் வந்து மொழிக்கு முதல்ல வரும். டா வராது, லா வராது, ரா வராது, நல்லாவே தெரியும். இதை பார்த்து நம்ம போட்டுடலாம். அடுத்து 14, சொல்லின் இறுதியில் டேஷ் தனித்து வருவதில்லை. சொல்லின் இறுதியில் டேஷ் தனித்து வருவதில்லை. ஸோ எதுனா ஆன்சர் ஆப்ஷன்? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா சொல்லின் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்து வருவதில்லை அப்படின்னும் போது ஆயுத எழுத்து ஆல்ரெடி தனித்து தான் இருக்குது. ஓகே, ஆனால் உயிரெழுத்து என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்தோடு சேர்ந்து வரும். ஓகே, அப்போ மெய்யெழுத்தோடு சேர்ந்து வரும்போது வரும், தனித்து வரும்போது மட்டும் தான் வராது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது சேர்ந்து வந்தாலும் சரி தனித்து வந்தாலும் சரி ஆயுத எழுத்து எப்பவுமே வராது. ஆனால் தனித்து வரும்போது மட்டும் வராது. எது? உயிரெழுத்து. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது 15, 6 வல்லின எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் டேஷ் எழுத்துக்களாகும். யாரோ ஒருத்தர் ஐடியே வந்து டிஎன்பிஎஸ்சி துணைன்னு சொல்லிட்டு வச்சுருக்கீங்க. ஓகேவா? இதை பார்க்கும்போது பழைய ஞாபகம் தான் வருது. ஏன்னா நான் வந்து என்னுடைய நோட்டெல்லாம் வந்து எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த எல்லாரும் எழுதுவாங்கள்ல, முருகர் துணை, விநாயகர் துணை. ஓகே, அந்த மாதிரி எழுதும்போது நான் எழுத்து வந்து டிஎன்பிஎஸ்சி துணை தான் எழுதுவேன். ஸோ டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. ஓகேவா? யாருன்னு தெரில. ஓகேப்பா, சரி. இது ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள், ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? ஏ ஒரு சில போட்டிருக்கீங்க, இணை எழுத்து கிடையாது. நான் நடத்தும் போது சொல்லியிருந்தேன் இணை எழுத்து. ஓகேவா? அடுத்தது சரிப்பா 63வது கொஸ்டின். இது 16 கொஸ்டின்ப்பா. 16வது இந்த 3 வராது. டேஷ் எழுத்துக்களின் குறிலுக்கும் நெடிலுக்கும் நெடிலுக்கும் குறிலுக்கும் இணை எழுத்துக்கள் ஆகும். நெடிலுக்கு குறி எழுத்தும் குறிலுக்கு நெடில் எழுத்தும் வரக்கூடிய எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கள்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி, உயிரெழுத்துக்கள். அடுத்தது 17வது கேள்வி, குறில் இல்லாத ஐ மற்றும் ஔ என்னும் எழுத்துக்களுக்கு டேஷ் மற்றும் டேஷ் என்பவை அதன் இணை எழுத்துக்கள் ஆகும்.
சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இ உ. ஓகேவா? ஏன்னா ஐ ஔ இ உ. அடுத்தது 18வது கேள்வி, மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல்லியது. மெல்லினத்திற்கான இணை எழுத்து பொதுவாக வல்லின எழுத்து எல்லாமே வந்து சாரி வல்லினம் மெல்லினம் இணை மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் கொண்டு வரும். இதுப்பா ஆன்சர் ஆப்ஷன் பி கல்வன். ஓகே, அது மட்டும் தான் வராது. அடுத்து 19, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் டேஷ் பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நகரம். ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி நடுப்பகுதியினை தொடுவதால். ஓகேவா? அடுத்தது 20வது கேள்வி, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் டேஷ் தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இந்த நகரம் அந்த நகரம். சூப்பர்ப்பா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி அடிப்பகுதியினை தொடுவதால். ஓகேவா? ஸோ நாவின் அடிப்பகுதி தான் நா. ஓகேவா? அடுத்தது நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் டேஷ் தோன்றும். இது வந்து ஆன்சர் வரும் லகரம். இந்த லா ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து 24 கேள்வி, வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் எவை?
ஒரே நிமிஷம்பா, ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணிக்கலாம். நினச்சாப்பு டக்குன்னு. ஸோ இதுக்கு மட்டும் மாற்றிங்கப்பா, உறுத்திட்டே இருந்துச்சு. ஸோ இந்த நான் 3 சுழி அப்படின்னா நடுப்பகுதி, இது வந்து பார்த்தீங்கன்னா முன்பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஓகேங்களா? இந்த 2 சுழி நா வந்துச்சு அப்படின்னா அது என்ன வரும் அப்படின்னா இது வந்து ரன்னகர நான்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரியானது, நடுப்பகுதி வராது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடிப்பகுதி தான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அது பிரச்சனை இல்லை, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஷின் 21 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22 இரு இல். ஓகே, அந்த எரலை வழலை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்மையாகவும் இருக்காது, மென்மையாகவும் இருக்காது, இடையினமாக இருக்கும். அதாவது இடையின எழுத்து தான் எரலை வழலை. ஓகேவா? அடுத்து 23 பொறுத்துக. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே போடுற மாதிரி தான் இருக்கும். விழைனா விருப்பம், விழைதல்னா விருப்பம் தானே சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வரும். ஓகே, இலைனா இலைத்து போதல், மெலிந்து போதல். இலைனா வந்து பார்த்தீங்கன்னா தாவர உறுப்பு, கூரைனா புடவை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து 24வது கேள்வி, ஏதாவது ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு டேஷ் என்று பெயர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போடக்கூடிய கொஷின் தான். ஏதாவது ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு டேஷ் என்று பெயர் என்னது? சூப்பர், சுட்டு எழுத்துக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்தது, அக்காலத்தில் அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட டேஷ் என்ற சுட்டு எழுத்து பயன்படுத்தப்பட்டது. சூப்பர், 25 ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி உ. அடுத்தது 26, ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று டேஷ் என வழங்கப்படுகின்றன. இது வந்து ஆக்சுவலாக சுட்டு திரிபுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி திரிஞ்சிருக்கு அதை சொல்லுங்க. அந்த ஆ ஈன்ற எழுத்துக்கள். சூப்பர், அந்த இந்த. ஓகேங்களா? அடுத்தது 27, குறுகிய ஓசை எழுப்பாமல் நீண்டு ஒலிக்கின்ற உயிரெழுத்தை கண்டறிக.
என்ன வரும்? நீண்டு ஒலிக்கின்ற உயிரெழுத்து. Super, I. Okay, answer option B. ஏன்னா இதுதான் ரெண்டு மாத்திரை. அடுத்து 28, எழுத்துக்கள் தனித்து நின்றோ அல்லது தொடர்ந்து வந்தோ பொருள் தருமாயின் அவற்றை டேஷ் என்கிறோம். என்ன சொல்லுவாங்க இதை? சொல். Answer option B. அடுத்து 29, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? என்ன வரும்? சூப்பர், 4. இலக்கணம்னாலும் 4 தான், இலக்கியம்னாலும் 4 தான், ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது 30வது கேள்வி, எழுத்துக்கள் ஒன்றிணைந்து ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் டேஷ் எனப்படும். சார் கொஸ்டின் ஈஸியாக இருக்குது அப்படின்னா கஷ்டமான கொஸ்டினுக்கு இன்னும் ஒரு 3 வாரம் வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம சிக்ஸ்த்துலாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். செவன்த்து எயித்து நைன்த்து போகும்போது போக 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 கஷ்டமாயிடும். ஓகே, ஆன்சர் ஆப்ஷன் பி பெயர் சொல். அடுத்து 31, 2 31 தான் இருக்குது, 30வது. சரி, முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து டேஷ் ஆகும். ஆயுத எழுத்தை வந்து என்னன்னு சொல்லுவாங்க இதை? இதனால் ஒற்று அப்படின்றதும் வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலெழுத்தையும் உயிரெழுத்தையும் சார்ந்து வரதுனா இங்கே சார்பு எழுத்து, ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது 32, பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் டேஷ் ஆகும். இந்த சொற்கள் டேஷ் இயங்காது. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் எழுத்துக்களின் சொல் வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல், இது தனித்து இயங்காது. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது டேஷ் சொற்களாகும். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது டேஷ் சொற்களாகும். சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல், அதான் மிகைப்படுத்தி சொல்லக்கூடியது. மாமரம், மாநகர். ஓகே. அடுத்தது கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எந்தெந்த எழுத்துக்கள் சுற்றெழுத்துக்களாக தற்காலத்தில் பயன்படுத்தப்படுகின்றன? சுற்றெழுத்துக்கள் என்னென்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
சிலர் ஏ போடுறீங்க, சிலர் சி போடுறீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தற்காலத்தில் ஒரு வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? தற்காலத்தில் பயன்படுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஆ இ ரெண்டு மட்டும்தான். ஊன்றது பழங்காலத்தில் பயன்படுத்துகிறாங்க. ஓகே, தற்காலம் அப்படின்னும் போது ஆ இ ரெண்டு மட்டும்தான், சி மட்டும்தான் ஆன்சர் சரி. ஓகேவா? அடுத்தது 35வது கேள்வி. சுட்டெழுத்துக்கள் அதனுடன் சேர்ந்து வரும் எழுத்திலிருந்து பிரித்தால் பொருள் தராத சுட்டெழுத்துக்கள் டேஷ் எனப்படும். சுட்டெழுத்துக்கள் அதனுடன் சேர்ந்து வரும் எழுத்திலிருந்து பிரித்தால் பொருள் தராத சுட்டெழுத்துக்கள் டேஷ் எனப்படும். சூப்பர். பிரித்தால் பொருள் தராத அப்படின்னா அகச்சுட்டுன்னு சொன்னேன். பொருள் தரக்கூடியது புறச்சுட்டு. அண்மையில் உள்ள சொல்றது சாரி கிட்ட இருக்கிறது அருகில் உள்ள சொல்றது அண்மை சுட்டு. சேமை சுட்டு பார்த்தா தொலைவில் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ வரும், இதுக்கு ஈ வரும். தொலைவுக்கு அருகில் நடுவில் சொன்ன பார்த்தா என்ன சொன்னோம்? ஊ. நோட் பண்ணிங்க, அவ்வளோதான். அடுத்து 36, உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும் பெயருக்கு டேஷ் என்று பெயர். சூப்பரான ஆன்சர் பொருட்பெயர். ஆன்சர் ஆப்ஷன் பி. அதிலே பொருளே இருக்கு. 37, கீழே கொடுக்கப்பட்டவர்களில் காலப்பெயரினை குறிக்காத சொல்லினை தேர்ந்தெடுக்கவும். காலப்பெயரினை குறிக்காத சொல்லினை தேர்ந்தெடுக்கவும். ஸோ இப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி, வட்டம் ஆடுதல். வட்டம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பண்பு பெயர் வரும், ஆடுதல் வந்து தொழில் பெயர் வரும். ஓகேவா? அடுத்தது 38, ஒளி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் பிரிப்பதனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒளி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் பிறப்பதனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எவ்வாறு அழைப்பர்? சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, எழுத்து. ஓகேவா? எழுத்து தான் வந்து பிரிப்பாங்க அப்படி. பிறக்குவது தான். வரி வடிவம் பிறக்கும், ஒளி வடிவம் பிறக்கும். 39, கீழே கொடுக்கப்பட்டவைகளை கவனி. வா, போ, எழுது, விளையாடு போன்ற சொற்கள் எந்த சொல்லை குறிக்கின்றன?
சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வா போ. இது எல்லாமே ஒரு வினையை குறிக்கிறது வினைச்சொல். அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்தும் ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்தும் காணப்படும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோகுல் கே அப்படின்ற ஒரு நண்பர் வந்து சொல்லியிருக்காரு, இதெல்லாம் கொஷின்னு சொல்லிட்டு வராதிங்க, ஒரு ஸ்டாண்டர்டாக எடுங்க, நானும் எடுக்கிறேன்னு எடுத்துட்டு இருக்காதீங்க. ஓகேப்பா, அதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு லைவ் டெஸ்ட்னு வராதிங்க. ஓகேவா? நீங்கள் வந்து நல்ல லைவ் டெஸ்ட் எடுக்கிறவங்கிட்ட போங்க. ஓகேவா? நானே முதலே சொல்லிட்டேன், இது ஆறாவது படிக்கிற பையனுக்கு உண்டான கொஷின். ஒரு ஆறாம் கிளாஸ் பையனுக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்களோ அதை தான் நம்ம இங்கே கொடுக்க முடியும். அதுக்கு தான் முதலே வந்து தெளிவாக சொன்னேன், அந்த டிஸ்க்ளைமரில் படிக்காமல் வந்து பார்த்தோன்னா வாண்டடாக வரது, பாதியில் வந்து லைவ் அட்டன் பண்ணுறது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு வந்து வச்சிங்களேன், அது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். புதுசாக பார்க்குற ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஒரு கொஸ்டின் கூட கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேவா? ஆல்ரெடி படித்து முடிச்சவங்க வந்து லைவ் அட்டன் பண்ணால் எப்படி தெரியுமா இருக்கும், இதெல்லாம் சில்லியாக தான் தெரியும். நல்லா கவனிச்சிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினும் தெரியல கொஷினும் இன்னும் நம்ம வேலை வாங்காத வரைக்கும் எந்த ஒரு டெஸ்ட்டாக இருந்தாலும் தெரியுதோ தெரியலையோ புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கணும் எண்ணத்தோடு தான் நம்ம அந்த லைவ் அட்டன் பண்ணணும். ஓகேவா? நம்ம வந்து தெரிஞ்சிடுச்சு தெரியல இந்த மாதிரி தெரிஞ்ச கொஷின் தான் நம்ம எக்ஸாமில் கேவலப்படுத்தும், நமக்கு பல்பு கொடுக்குன்றது தெரியல. ஓகேவா? அதனால் வந்து நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த டெஸ்ட்டு கஷ்டமாகத்தான் சரி ஈஸியாகத்தான் இருக்கும். 9th 10th அப்படி போகும்போது கஷ்டமான கொஷின் எதிர்பார்க்கணும்னு நான் சொல்லிட்டேன். அதையே கவனிக்காமல் வந்து நீங்கள் கேட்குறீங்கன்னா மற்ற விஷயம்லாம் நீங்கள் எப்படி கவனிக்க போகிறதுன்னு தெரில. ஓகேவா கோகுல்? Thank you. So இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரும் மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ இது நம்ம இந்த லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 கொஷின் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன் தெளிவாக, இது எல்லாமே வந்து எளிமையான கொஷின் தான். ஓகேவா? கஷ்டமான கொஷின்லாம் எடுக்கலாம், எடுக்கும்போது பார்த்துக்கலாம். ஓகேவா? எளிமையான டாப்பிக்லேருந்து எப்படி எடுத்தாலுமே எளிமையான கொஷினாக தான் இருக்கும். ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறவங்க 1000 பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா கமெண்ட் பண்ணுறவங்க இன்றைக்கி பண்ணுவாங்க, அடுத்த கால்ஃபர் பண்ணுவாங்க, அடுத்த கால்ஃபரும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பயபக்தியோடு உட்காந்து படிக்கிறவங்க ஒரே கால்ஃபரில் வேலை வாங்கிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. ஓகேவா? அதனால் யாரையும் கண்டிக்காமல் நீங்கள் உட்காந்து எக்ஸாமுக்கு படிங்க. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் டெஸ்ட்டை வந்து சந்திக்கலாம். சரிங்களா? Thank you.
சரி, ஓகே விடுங்க. கோகுல் அவர் போயிட்டுருப்பாரு முதல் மெசேஜ் பார்த்த உடனே, ஓகேவா? இல்லை நான் பதில் கொடுத்தோன்னே அவர் போயிட்டுருப்பாரு. அவர் ஆள் நம்ம எது பேசிகிட்டு இருக்கணும், ஓகேவா? Okay, thank you.